வணக்கம், நான் தேனி மாவட்டத்திலிருந்து சித்த வைத்தியர் பிரபாகரன். பாருங்கள், இது ஆவாரம்பூ. ஆவாரம்பூவிருக்க சாவாரை கண்டதுண்டோ என்பது பழமொழி. இந்த பழமொழி ஏன் வந்ததுன்னா, இப்போ சித்தர் பாடல் கவனிங்க. தங்கம், இந்த ஆவாரம்பூ தங்கம் அப்படின்றாரு. தங்கம் எனவே சடத்திற்கும் காந்தி தரும், அதாவது பிணத்திற்கு கூட ஒரு வசீகரத்தை, காந்தத்தை, ஒரு ஈர்ப்பு சக்தியை தரும் அப்படின்றாரு. தங்கம் எனவே சடத்திற்கும் காந்தி தரும், மங்காத நீரை வற்றச் செய்யும், உடலில் ஏற்படக்கூடிய வறட்சிகளை போக்கும், உடலில் எங்கத்தா மாவை கற்றாழை மணத்தை மாற்றிவிடும், பூவை சேர் ஆவாரம்பூ அப்படின்றாரு. உடலில் உப்பு பரிந்து இருக்கும், வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அதெல்லாம் நீக்கும். கற்றாழை மணம், அதாவது வந்து கற்றாழை வாடை அக்குள்ள வரக்கூடிய வியர்வை நாற்றத்தை போக்கிடும் அப்படின்றாரு. இந்த ஆவாரம் பூவை எப்படி சாப்பிடணுங்கன்னா, ஆவாரம் பூவை பிடுங்கி நிழல் காய்ச்சல் இட்டு பவுடர் செய்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து இரண்டு டம்ளர் நீரில் போட்டு கொதிக்க வைத்து இறக்கி நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து உணவுக்கு முன் பருகி வர பிரமேக நீரை போக்கும், உடம்பில் ஏற்படக்கூடிய உப்பு பூத்தல், கற்றாழை நாற்றம் இவைகளை மாற்றிவிடும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். மேலும் இந்த ஆவாரம்பூ பஞ்சாங்கத்தை, அதாவது பஞ்சாங்கம் என்பது ஆவாரம் இலை, பூ, காய், பட்டை, வேர் எனும் ஐந்து உறுப்புகளையும் இதேபோல் குடிநீரிட்டு குடித்து வர நீரிழிவு, அதாவது அதிமூத்திரம், வெள்ளை வெட்டை, உட்சூடு புண், அதாவது உடலில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய புண் அல்சர், மேலும் நிணக்கழிச்சல், அதாவது கழிந்து கழிந்து வெளியே போகக்கூடியது, எலும்பை பற்றிய சுரம் காய்ச்சல், நீர் வேட்கை அதாவது நீர் தாகம், இவையெல்லாம் நீக்கக்கூடியது ஆவாரம்பூ. அதனால் சித்திரல் வாக்கு வாக்கு ஆவாரம்பூவிற்க சாவாரை கண்டதுண்டோ என்பது பழமொழிக்கு பொருத்தமானதாக அமைகின்றது. மேலும் இந்த ஆவாரம்பூவை சாப்பிடுவதால் உடலில் பலவீனமான இருக்கக்கூடிய செல்கள்லாம் புதுப்பிக்கப்படுவதால் உடலில் இருக்கக்கூடிய செல்கள் மிக ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் ஆயுள் காலம் நீளும். நன்றி, வணக்கம்.